இந்த பாடல் சிவபெருமானின் புகழை போற்றி பாடும் ஒரு பக்தி பாடலாகும். இது சிவனின் பல்வேறு ரூபங்களையும் அவர் வீற்றிருக்கும் புனித தலங்களையும் புகழ்ந்துரைக்கிறது. ஒவ்வொரு அடியும் இறைவனின் வெவ்வேறு திருப்பெயர்களையும் அவரது அருங்குணங்களையும் விவரிக்கிறது. கங்கைக்கரையில் காலமற்ற காவலன். இந்த பாடல் காசி விஸ்வநாதரை பற்றி பேசுகிறது. கங்கை கரையில் காலமற்ற காவலன் என்பது காசியில் கங்கை நதிக்கரையில் வீற்றிருக்கும் விஸ்வநாதரைச் சுட்டுகிறது. காசி வாரணாசி என்பது மோட்சம் தரும் புண்ணிய நகரம். அங்கு வீற்றிருக்கும் சிவபெருமானை காசி நகரின் காந்த ஒளியே, மோட்சம் தரும் மகாதேவா என்று கவிஞர் போற்றுகிறார். மூவரின் அரசே என்பது மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரில் சிவன் பிரதானமானவர் என்பதை குறிக்கிறது. காவிரி கரையில் கங்கை ஓடும் போல். இந்த பகுதி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை பற்றியது. திருவானைக்காவல் பஞ்சபூத தலங்களில் நீருக்குரிய தலம். காவிரி நதிக்கரையில் அமைந்த இந்த தலத்தில் இறைவன் கருணையாக பெருக்கெடுத்து பாய்வதாக கவிஞர் உருவகப்படுத்துகிறார். நீரின் அமுதமாய் உலகை காக்கும் என்ற வரி ஜம்புகேஸ்வரர் நீரின் ரூபமாக உலகை காப்பவர் என்பதை குறிக்கிறது. அலைமோதும் வீரத்தின் வடிவா என்ற வரி சிவனின் வீரத்தையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறது. அக்னிமலையில் அருளின் விளக்காய். இங்கு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் புகழப்படுகிறார். திருவண்ணாமலை பஞ்சபூத தலங்களில் நெருப்புக்குரிய தலம். அக்னிமலையாகத் திகழும் அண்ணாமலையில் சிவன் அருளின் விளக்காய் வீற்றிருக்கிறார். கோடி சூரியனை விழுங்கும் ஒளியாய் என்பது பிரம்மா மற்றும் விஷ்ணுவால் அடிமுடி காண முடியாத ஜோதி பிழம்பாகத் தோன்றிய சிவனின் பெருமையை குறிக்கிறது. கோபுரம் மேல் வீரக்கொடி பறக்கும் என்பது திருவண்ணாமலை கோயிலின் கம்பீரமான கோபுரத்தை குறிக்கிறது. கல்லால் எழுந்த கோபுரம் பேசும். இறந்த காலத்தையும் தாண்டி இன்றும் நிலைத்து நிற்கும் தஞ்சை பெரிய கோவில் மற்றும் அதன் பிரகதீஸ்வரரை பற்றி இங்கு பேசப்படுகிறது. கல்லால் எழுந்த கோபுரம் பேசும். காலத்தைக் கடந்த காவியமே என்ற வரிகள் தஞ்சை பெரிய கோவிலின் கட்டிடக்கலையின் மகத்துவத்தையும் அதன் காலத்தால் அழியாத பெருமையையும் குறிப்பிடுகின்றன.
கங்கை கரையில் காலமற்ற காவலன், காசி நகரின் காந்த ஒளியே, மோட்சம் தரும் மகாதேவா, மூவரின் அரசே, விஸ்வநாதா! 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 காவிரி கரையில் கங்கை ஓடும் போல் கருணை பெருக்கெடுத்து.
பாயும் பெருமாளே! நீரின் அமுதமாய் உலகை காக்கும், நீயே திருவானைக்காவல் நாதா! ஜம்புகேசா! ஜம்புகேசா! அலை மோதும் வீரத்தின் வடிவா! அன்பின் பெருங்கடலே! அருளின் பெருங்கடலே! ஜம்புகேசா! அருணாசலரேஸ்வரா! பிரகதீஸ்வரா! நடராஜா! சுந்தரேஸ்வரா! ராமநாதா! தியாகராஜா! வீரக்கடக்ஷா! விஸ்வநாதா! அக்னிமலையில் அருளின் விளக்காய், அண்ணாமலையில் அப்பனாய் வாழும்! கோடி சூரியனை விழுங்கும் ஒளியாய், கோபுரம் மேல் வீர கொடி பறக்கும்! அருணாசலரேஸ்வரா! அருணாசலரேஸ்வரா! அக்னி சுடரில் அறிவை தருவோனே! அன்பின் பெருங்கடலே! அருளின் பெருங்கடலே! ஜம்புகேசா! அருணாசலரேஸ்வரா! பிரகதீஸ்வரா! நடராஜா! சுந்தரேஸ்வரா! ராமநாதா! தியாகராஜா! வீரக்கடக்ஷா! விஸ்வநாதா! கல்லால் எழுந்த கோபுரம் பேசும், காலத்தை கடந்த காவியமே! கோடி தீபம் போல ஒளிரும் கோவில், கோல நடனத்தில் உலகை ஆடும்! மெல்லிசை வீசும் மலை மொழி போல, மெய்ஞானம் புகட்டும் மாயோன் சிவா! அன்பின் பெருங்கடலே! அருளின் பெருங்கடலே! ஜம்புகேசா! அருணாசலரேஸ்வரா! பிரகதீஸ்வரா! நடராஜா! சுந்தரேஸ்வரா! ராமநாதா! தியாகராஜா! வீரக்கடக்ஷா! விஸ்வநாதா! ஹர ஹர மகாதேவா! வீர சிவனே! அருணாசலரேஸ்வரா! அனைத்தும் நீயே, ஆதியும் நீயே, அடிமுடிக்கான அற்புத ஜோதியே! போற்றி போற்றி போற்றி.